ஹாய் கைஸ், இன்றைக்கி ஐஎன்எம்லேருந்து எம்சிக்யூ கொஷின்ஸ் வந்து பார்ப்போம். ஒத்துழையாமை இயக்கம் நடைபெற்று கொண்டிருந்த போது தமிழ்நாட்டின் காங்கிரஸ் தலைவர் யார்? ராமசாமி. Question number 2, 1907 Surat பிளவுக்கு பிறகு வஉசி மற்றும் மற்ற தேசிய தலைவர்களால் தொடங்கப்பட்ட சங்கம் எது? சென்னை ஜனசங்கம். கொஷின் நம்பர் 3, எந்த ஐரோப்பிய நாடு தரங்கம்பாடியில் 1620ஆம் ஆண்டு கோட்டையை கட்டியது? டென்மார்க். கொஷின் நம்பர் 4, சதி வழக்கம் எவரது ஆட்சி காலத்தில் ஒழிக்கப்பட்டது? வில்லியம் பெண்டிக் பிரபு. கொஷின் நம்பர் 5, நவீன இந்தியாவின் சிற்பி என கருதப்படுபவர்? ஜவஹர்லால் நேரு. கொஷின் நம்பர் 6, இந்திய தேசிய காங்கிரஸின் எந்த மாநாடு காந்தி இர்வின் ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டது? கராச்சி மாநாடு. கொஷின் நம்பர் 7, நேரு அறிக்கை கமிட்டியின் தலைவர் யார்? பண்டித் மோதிலால் நேரு. கொஷின் நம்பர் 9, 1905ஆம் ஆண்டு வங்காளத்தை பிரித்தது யார்? கர்சன் பிரபு. கொஷின் நம்பர் 10, சையது அகமது கானால் தொடங்கப்பட்ட இயக்கம் எது? அலிகார் இயக்கம். கொஷின் நம்பர் 11, சைமன் கமிஷனை எதிர்த்து லாகூரில் ஊர்வலத்தை நடத்தியவர் யார்? லாலா லஜபதி ராய். கொஷின் நம்பர் 12, தேசிய உறுதிமொழி முதன் முதலில் எந்த மொழியில் உருவாக்கப்பட்டது? தெலுங்கு. கொஷின் நம்பர் 13, இந்திய அரசியலமைப்பில் அதிகார பங்கீடு எந்த சட்டத்தின் அடிப்படையில் வழங்கப்பட்டுள்ளது? 1935. கொஷின் நம்பர் 14, திவாலாகி கொண்டிருக்கும் வங்கியின் பின் தேதியிட்ட காசோலைதான் கிரிப்ஸ் குழு என்று கூறியவர் யார்? காந்திஜி. கொஷின் நம்பர் 15, இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் பெண் தலைவர் யார்? Annie Besant. Question number 16, எந்த ஆண்டு கிலாபத் குழு ஏற்படுத்தப்பட்டது? September 1919. Question number 17, எந்த ஆண்டில் பி.ஆர். அம்பேத்கர் புத்த மதத்தை தழுவினார்? 1956. கொஷின் நம்பர் 18, பிர்சா முண்டா முன்னின்று நடத்திய புரட்சி நடைபெற்ற இடம்? சோட்டா நாக்பூர் பகுதி. கொஷின் நம்பர் 19, வங்காளத்திலிருந்து வெளிவந்த முதல் தாய்மொழி நாளிதழ்? சமாச்சார் தர்பன். கொஷின் நம்பர் 20, இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் முஸ்லிம் தலைவர் யார்? பத்ருதீன் தியாபிஜி.